சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவை என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 24 லிட்டர் கறவை திறனில் நல்ல ஓவர் சைஸில் நல்லா டாப் குவாலிட்டியில் ஹெச்எப் சினைமாட்டை பற்றி இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறேங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை வந்து வாங்கிக்கலாங்க. இந்த மாடு கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, தற்போது ரெண்டாவது ஈத்து மாடு சினையாக இருக்குதுங்க. கன்று போகிறக்கு ஒரு 15 டு 20 நாள் அதிகபட்சமான டைமுங்க. 20 நாளுங்கிறது அதிகபட்சமான டைமுங்க. மாடு பொறுத்த வரைக்கும் நல்ல சைஸுங்க. நல்ல சைஸு, நெட்டு நீளங்க, நல்ல பெருவெட்டுங்க. ஒரு ஆள் அந்த பக்கம் நின்னா இந்த ஆண்டு இருந்து பார்த்தோம்னா ஆள் நிற்கிறதே தெரியாதுங்க. அந்தளவுக்கு மாடு நல்லா சைஸுங்க. ஒரு டாடா ஏசிலேயே அது ஏற்றவே முடியாதுங்க. அந்தளவுக்கு பின்னாடி கால் ரெண்டும் முடி ரெண்டும் உரசிக்குங்க. அந்தளவுக்கு மாடு நல்ல பெருவெட்டில், நெட்டு நீளத்தில், நல்லா ஜாதியில், நல்லா கலர் பேட்சில் அருமையான கிடாரிங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈத்துக்கு சினையாக இருக்குதுங்க. போன தலைச்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 11 லிட்டருங்க, ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா 10 லிட்டருங்க. ஒரு நாளைக்கு 21 லிட்டர் கறவை திறன் தலைச்சனுக்கே கறந்த மாடுங்க. இந்த ரெண்டாம் ஈத்தில் அதுலேருந்து ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் கூட தான் கண்டிப்பாக வருங்க. ஒரு 24 டு 25 லிட்டர் ரெண்டாவது ஈத்துக்கு அசால்ட்டாக மாடு கறக்குங்க. மாடு அந்தளவுக்கு கறந்து கழித்தா மாடு நல்லா உடஞ்சிக்குதுங்க. மாடு உடம்பு நைஸுங்க. நல்லா இலக்கோ, நல்லா பருவட்டு, நல்லா நெட்டு நீளங்க, நல்லா மடியாமல் சுத்தம், சுழி மெயினாக சுத்தங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு சுழி சுத்தம், எந்த கழிப்புமே கிடையாதுங்க. நல்லா உடம்பு நைஸுங்க. நல்லா ஒயிட் மெஜாரிட்டி ஜாஸ்திங்க. மாடு நல்லா கரை வருங்க. நல்லா வெள்ளை சட்டையில் நல்லா அருமையான மடியாமல் சுத்தத்தில் நல்லா தெளிவான மாடுங்க. ஒரு தலைச்சனுக்கே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு 21 லிட்டர் கறந்த மாடுங்க. லோக்கல்லையே கறந்துட்டு அந்த மாடு தாங்க. ரெண்டாவது ஈத்துக்கு மாடு சினையாக இருக்குதுங்க. இந்த ரெண்டாவது ஈத்துக்கு ஒரு 24 டு 25 லிட்டர் கறவைத்து மாடு அசால்ட்டாக கறக்குங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம பக்குவம் பண்ணுற பொறுத்து எந்த மாடு இருந்தாலும் கறவை வருங்க. நீங்கள் கொண்டு போய் நல்லா தீவனம் கொடுத்து நல்லா பக்குவம் பண்ணுற ஹெச்எப் மாடு நல்லா அனுபவம் இருக்குதுன்னா கண்டிப்பாக இந்த மாடு கறவை கண்டிப்பாக கறக்குங்க. லோக்கல்லையே போன ஈத்து கறந்த மாடு தானுங்க. இந்த கண்ணுக்கு ஒரு 24 டு 25 லிட்டர் கறவை நல்லா அசால்ட்டாக கறக்குங்க. அந்த மாடு அந்தளவுக்கு நல்லா பருவட்டில், நல்லா நெட்டு நீளத்தில் நல்ல சைஸுங்க. நீங்கள் வீடியோ ஃபோட்டோவில் பார்க்கறத விட நீங்கள் நேரில் வேணால் வந்து பாருங்கள். அப்போ மாடோட சைஸ் என்னங்கிறது உங்களுக்கு தெரியுங்க. நல்ல சைஸுங்க மாடை பொறுத்த வரைக்கும் நல்ல பெருவட்டான மாடுங்க. இந்த மாடு தேவைப்படுச்சுங்கன்னா நீங்கள் தாராளமாக டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாடு மடி வச்சதுனாங்க வெளியவே கொண்டு போக முடியாது, நடக்க முடியாத அளவுக்கு மடி வருங்களாமாங்க. போன கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா மடி அந்தளவுக்கு சரியான மடி வச்சுக்குதுங்க. மாடு கண்ணு போகிற அளவுக்கு நல்லா பயங்கரமாக பெருத்த மடி எடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ஹெவி மில்கிங் கெப்பாசிட்டியில் நல்லா ஹெச்எப்பில் நல்ல ப்ரீடில் உங்களுக்கு மாடு தேவைப்படுச்சுன்னா தாராளமாக இந்த மாடை தேர்வு பண்ணுங்கள். அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. வேறு எந்த தகவலானாலும் நம்ம நேரடியாக நம்ம நம்பருக்கு தொடர்பு கொண்டுங்க. மற்ற டீட்டெயில் என்னங்கிறது பேசிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.